ஹாய்ங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த ஐப்ரோ வந்து முடியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டாங்க. என்கிட்ட கேட்கல, மோஸ்ட்லி வந்து கேட்டு நான் கே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ அவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நைட்டில் தூங்கும் போது தேங்காய் எண்ணெய் எடுத்து ஒரு ஒரு ட்ராப் வந்து இங்கே வச்சுட்டு படுங்க. தேங்காய் எண்ணெய் இங்கே வச்சுட்டு படுத்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுங்க, ஹேரில் வந்து தெரியும். அப்புறம் நைட்டில் ஐப்ரோ வச்சு லைட்டாக அது மேலே வந்து ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் அதில். இது இது நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு வாட்டி வீட்டில் வந்து பார்லர் போகாத பிளைடால் வச்சு இதை கொஞ்சம் ஐப்ரோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அப்படியே எடுத்துட்டேன். அப்போ ரொம்ப நாளாக அப்படியே இருந்துச்சு. அப்போது என்ன பண்ணேன்னா, நான் வந்து அதான் பண்ணேன், தேங்காய் எண்ணெய் வச்சு அதுக்கப்புறம் வந்து நைட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஐப்ரோ போட்டு வந்து எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துச்சு ஹேரு. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க, வரும் கண்டிப்பாக. பாய்.